Paper தாள் 2ற்கான வினா விடைகள் விடைக்குறிப்புகள் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிட்டிருந்தோம். பேப்பர் 1க்கான ஆன்சர் கீ பார்க்குறோம். அதில் பொதுத்தமிழ் 30 வினாக்களுக்கான சரியான விடைகள் தாள் 1ற்கான வினா விடை தொகுப்பு நாம் காண இருக்கிறது. தொடர்ந்து பொறுப்பதற்கு Knowledge lumine யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். முதல் வினா, உலகின் சாகாவரம் பெற்ற பொருள்கள் புத்தகங்களே என்றவர்? ஆப்ஷன் பி கதே என்பவர். வினா எண் 2, கூற்று 1 ஒன்று என்பதனை குறிக்க ஓர் ஒரு ஆகிய இரண்டு சொற்கள் பயன்படுகின்றன. கூற்று 2, உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் எழுத்து என்னும் சொல்லும் உயிர்மெய் எழுத்தும் தொடங்கும் சொல்லும் முன் ஒரு என்னும் சொல்லும் வரும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ, கூற்று 1 கூற்று 2 இரண்டுமே சரியானவை. அடுத்து வினா எண் 3, மருப்போர் பற்றிய நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் சி புறநானூறு. வினா எண் 4, சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு துணை புரிவன? ஆப்ஷன் சி இணைச்சொற்கள். வினா எண் 5, ஞாயில்கள் என்று அழைக்கப்பட்டவை? ஆப்ஷன் பி அம்பு எய்தும் நிலையங்கள். அடுத்து வினா எண் 6, பாரதி நாள் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா என்று பாடியவர் யார்? Option A Vanidasan. வினா எண் 7, திருக்குறளின் பெருமையை உலகறியச் செய்தவர் யார்? Option D G U. Pope. இவர் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவரே கிடையாது, மற்ற ஒரு நாட்டிலிருந்து வந்து தமிழுக்காக தொண்டாற்றியவர் ஜியு போப். அடுத்து வினா எண் 8, பொறுத்துக. ஆப்ஷன் ஏ காய்விடத்து என்பது இரண்டாவது வெறுப்பவரிடத்து. ஆப்ஷன் பிக்கு சாற்றுங்கால் என்பது முதலாவது இருப்பது கூறுமிடத்து. சி கண்ணோட்டம் என்பது நான்காவது இருக்கு பாருங்க இரக்கம். டி வனப்பு என்பது அழகு. எனவே இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து வினா எண் 9, பொறுத்துக. பாரதியார் என்பதன் சரியான விடை மூன்றாவது குயில் பாட்டை எழுதினார் பாரதியார். பி பாரதிதாசன் எழுதியது Tamil இயக்கம். சி வாணிதாசன் எழுதிய நூல் கொடிமுல்லை. டி திருமுருகன் எழுதியது என் Tamil இயக்கம். எனவே இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி. 10 வினாக்கள் முடிவுவிட்டது. அடுத்தது 40வது வினா. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும். இப்பாடல் வரிகளில் ஆசிரியர் யார்? ஆப்ஷன் டி புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்து வினாயன் 41. பேசப்படுபவர் அல்லது பேசப்படும் செய்தியை குறிக்கும் இடம் படர்க்கை எனப்படும். கூற்று: தன்மை முன்னிலை தவிர்த்து மற்றவற்றை குறிப்பது படர்க்கை எனப்படும். காரணம், அது என்பது படர்க்கை ஒருமையை குறிக்கும். இதற்கான விடை ஆப்ஷன் சி கூற்றும் சரி காரணமும் சரி. இது சொல்லணும்னா அடுத்து வர தேர்வுகளையும் கட்டாயங்களும் பொதுத்தமிழ்ன்றது வந்து குரூப் எக்ஸாமுக்கும் மிகவும் பயனுள்ளது. எனவே இந்த பதிவை முழுமையாக ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டிங்கன்னா மைண்டில் ஈஸியாக ஆன்சர்ஸ் ரிஜிஸ்டர் ஆகும். அடுத்து வினா 42. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன் டி மூதுரை. அடுத்து வினாயன் 43. இணைப்புச் சொல் அல்லாதது எது? ஆப்ஷன் டி மட்டுமே என்பதுதான் இணைப்புச் சொல் அல்லாதது. மற்ற அனைத்துமே இணைப்புச் சொற்கள். ஏனெனின், அப்படியானால், அப்படி இல்லாவிட்டால் என்பது ஏதோ ஒரு வார்த்தை வந்து இணைக்கும் சொற்கள். ஏதோ கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்க. இந்த பதிவு பிடித்தவர்கள் வீடியோ லைக் செய்யுங்க. இது Tntet paper 1க்கான தமிழ் வினா விடைகள். அடுத்து வினாயன் 44. கூற்று: மனுநீதி சோழன் நீதி தவறாத மன்னர் என்று போற்றப்பட்டார். காரணம், இளம் வயதில் முதியவர் போல் வேடமணிந்து சரியான தீர்ப்பு வழங்கினார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து வினாயன் 45. மாசு என்னும் பொருள் தராத சொல் எது? அதாவது மாசு என்னும் பொருள் தராத சொல், இங்கே தான் அங்கே ட்விஸ்டே இருக்குது. அதாவது ஆப்ஷன் ஏ தூய்மை. மற்றது எல்லாமே மாசு, தூய்மையின்மை, அழுக்கு, கசடு என்பன மாசு என்பதை குறிக்கும் சொற்களே.
அடுத்து வினா எண் 46, சரியான விடையை கண்டறிக. கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? ஆப்ஷன் டி புத்தகம். சரி வாங்க. வினா எண் 47, கூற்று 1, ஒரு தொடரை முழுமை பெறச் செய்யும் சொல்லே பயனிலை. கூற்று 2, பயனிலை 2 வகைப்படும். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. சரியான கூற்று எதுனா ஒரு தொடரை முழுமையாக பெறச் செய்யும் சொல்லே பயனிலை எனப்படும் என்னும் கூற்று மட்டும் சரியானது. அடுத்து வினா எண் 48, தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? Option B Silappatikaram. தமிழ்நாட்டை பற்றி சொல்லப்பட்ட முதல் நூல் எதுனா சிலப்பதிகாரம் எனும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் சிலப்பதிகாரம். தமிழர்கள் யாரும் மறக்கக்கூடாத ஒரு கேள்வி இது. அடுத்து வினா எண் 49, தெற்காசியாவின் சாக்ரட்டிஸு என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் சி தந்தை பெரியார். அதாவது நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெரியார். இவர் வந்து தெற்கு ஆசியாவினுடைய, ஆசியான்ட்டு ஒரு தனி கண்டம், அந்த கண்டத்துக்கே ஒரு சாக்ரடீஸ் என்று அழைக்கப்பட்டார். இந்த கேள்வியும் கட்டாயம் தமிழர்களாக இருப்பவர்கள் மறக்கவே கூடாது. தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்பவர் தந்தை பெரியார். அடுத்து வினா எண் 50, சரியான விடையை தேர்க. இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இந்த டைம் டெட் ரொம்ப எளிமையாக கேட்டாங்க. Doctor Salim Ali. Option B Salim Ali அவர் தான் இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டார். ரொம்ப மேலோட்டமே கேள்விகள் TNTETல கேட்டாங்க. அடுத்து வினா எண் 51, Tamil 3000 என அழைக்கப்படும் நூல் எது? Option A Thirumanthiram. Tamil 3000 என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். அடுத்து வினா எண் 52, பொறுத்துக. பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் அது இளஞ்சி. உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை கூவல். சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை குண்டம் என்று அழைக்கிறோம். நீர்வரத்து மடையின்றி மழைநீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலைக்கு பெயர்தான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, புனர்குளம். எனவே இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, வினா எண் 53. இங்கே கூற்றும் காரணம் கொடுக்கப்பட்டது, அதற்கு சரியான விடை கண்டுபிடிக்கணும். கூற்று என்னன்னா, பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். காரணம், பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருக்கின்றன.
இது வந்து கூற்றும் சரி காரணமும் சரி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு கொஸ்டின். பாளையங்கோட்டை பற்றி நாம் சோசியலில் படிச்சிருப்பீங்க, தமிழ்லையும் வந்திருக்கு பாருங்கள். பாளையங்கோட்டையை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கிறோம். இதற்கான காரணம் என்னென்னா பாளையங்கோட்டையில் அதிக அளவு கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. அடுத்து வினா எண் 54, வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை எது? இதுவும் எளிமையான வினா. ஆப்ஷன் சி தூது. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கிய வகை தூது. வினா எண் 55, சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? ஆப்ஷன் சி பிசிரந்தையார் என்பது. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் பிசிராந்தையார். இந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி கிடைத்திருக்கு. அடுத்து வினாயன் 56, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இலக்கணத்தினுடைய அடிப்படையில் சொற்களை நாம் 4 வகையாக பிரிக்கிறோம். அடுத்த கேள்வி வினா எண் 58, கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள். ஆப்ஷன் பி திரிச்சொற்கள். இது Tntet paper 2லேயும் கேட்டிருக்காங்க, பேப்பர் 1லேயும் கொடுத்துருக்காங்க, பேப்பர் 2லேயும் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி திரிச்சொல். அடுத்து வினாயன் 58. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். கூற்று. காரணம், யான் என்பது தன்மை பன்மையை குறிக்கும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ. கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது பேசுவோரை குறிப்பது தன்மை எனப்படும். அது காரணம் 2 தவறானது, அது நாம் பார்க்க தேவையில்லை. விவர்ஸ். அடுத்து 59வது வினா, வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் டி மூதுரை. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படுவது மூதுரை. அடுத்து 60வது வினா, அசை நிறை இசை நிறை பொருள் வருவது? ஆப்ஷன் பி அடுக்கு தொடர். அசை நிறை இசை நிறை பொருளில் வருவது அடுக்கு தொடர். இரட்டை கிளவினா ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வருவது இரட்டை கிளவி. அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் சலசல என்று வந்தால் அது இரட்டை கிளவி. அடுக்கு தொடர்னா அடுக்கடுக்காக வர்றது. வியங்கோள் வினை முற்றுனா வினை வந்து முற்று பெற்று வருவது. எழுவாய் தொடர்னா அப்போதைய வார்த்தை உருவாகி வர்றது. இத்துடன் Tamil 60 30 வினாக்கள் முடிவுற்றன.
அடுத்தது இங்கிலீஷ் அண்டு உளவியலை வந்து வேறொரு பதிவில் பார்க்கலாம். இப்போ நாம் பார்த்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். இந்த பதிவு சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். இதற்கு முந்தைய பதிவுகளில் Tntet paper தாள் 2ற்கான வினா விடைகள் அனைத்தும் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்டுக்கு சென்று காணலாம். தாள் 1னுடைய Tamil மட்டும் பார்த்துருக்கோம். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மேலும் பலவிதமான உடல்நலம் காக்கும் தகவல், உலகை அறியும் பலவித அறிவியல் தகவல்களை பதிவிட்டுள்ளோம். கல்வி சார்ந்த பலவிதமான நுணுக்கமான தகவல்களை Knowledge lumine அறிவொளியில் பதிவிட்டுள்ளோம். அனைத்து தகவலையும் தொடர்ந்து காணுங்கள். Knowledge lumine அறிவொளியின் அனைத்து வீடியோக்களையும் காணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மீண்டும் Tntet தாள் 1னுடைய மற்ற தகவல்கள் காணலாம். Thank you for வாட்சிங் Knowledge lumine அறிவு.